Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாவது சங்கீதம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியை நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, கர்த்தாவே உம்முடைய செய்கைகளின் நிமித்தம் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். Praise God. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நான் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறேன். Praise God. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். நான் உங்களையும் மகிழ்ச்சியாக்கக்கூடிய செய்கைகளை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். Yes Lord. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஸ்தோத்திரம். உங்க லைஃப்ல இதுவரை நீங்கள் மகிழ்ச்சியை முழுவதுமாய் ஸ்தோத்திரம் அனுபவிக்காமல் இருந்திருக்கலாம், முழுமையான அற்புதத்தை பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்காய் கிரியை செய்ய போகிறார். ஆண்டவர் சில செய்கைகளை உங்களுக்கு தரப்போகிறார். இந்த வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். He works. ஆண்டவர் சில ஒர்க் பண்ண போறார், உங்களுக்காய் சில வேலை செய்ய போறார், கிரியை செய்ய போகிறார். ஸ்தோத்திரம். அவருடைய கிரியைகளை நிமித்தம் நீங்கள் சந்தோஷமடைய போகிறீர்கள். எத்தனை பேர் இந்த வார்த்தை ஆமென் சொல்றீங்க? நம்ப ஆரம்பிங்க. ஸ்தோத்திரம். நிறைய இடத்துல நம்ம யோசிப்பதுண்டு, ஆண்டவர் எனக்காக கிரியை செய்ய மாட்டாரா, எனக்காக செயல்பட மாட்டாரா, என் குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனை, எனக்கு இவ்வளவு கடன் பிரச்சனை, என் பிள்ளைங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம், ஆண்டவர் கிரியை செய்ய மாட்டாரா, ஆண்டவரே நீங்க எங்களுக்காக செயல்பட மாட்டீங்களா? குடும்பத்திற்காய் வாழ்க்கைக்காய் அழுது போராடுவது உண்டு. நீங்க செயல்பட்டா தான் என் லைஃப்ல ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். ஆண்டவரே நீங்க கிரியை செய்யணும். எத்தனை முறை நீங்க செபிச்சிருப்பீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காய் கிரியை செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. சில செய்கைகளை நான் செய்ய போகிறேன். நான் பண்ணுகிற செய்கைகளின் நிமித்தமாய் நீ மகிழ்ச்சியாவாய். Praise God. Hallelujah. பல வருஷ பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் செய்கிற சில செய்கைகளின் நிமித்தம், ஆண்டவர் செய்கிற சில கிரியைகளின் நிமித்தம் நீங்கள் மகிழ்ச்சியை பார்க்க போகிறீங்க. Praise God. Hallelujah. ஆபிரகாமுக்கு மோரியா மலையில ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஸ்தோத்திரம். பெரிய மகிழ்ச்சி. போகும் பொழுது அவன் ஆண்டவர்கிட்ட சரின்னு சொன்னாலும் மனசுக்குள்ள ஒரு ஒரு வேதனை இருக்கத்தான் செய்யும். எப்படி என் பிள்ளையை நான் பலியிடுவேன், எப்படி என் பிள்ளையை பலியிடுவேன், அந்த ஒரு வருத்தத்தோட தான் அவன் செய்ய ஆரம்பித்தார். ஆனால் கர்த்தர் அங்கே ஒரு காரியத்தை கிரியை செய்தார், செயல்படுத்தினார். அவர் செயல்படுத்தின காரியம், பிள்ளையாண்டான் மேல கையை போடாத, உனக்கான ஒரு ஆடு அங்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதான் ஆண்டவர் செய்கிற செய்கை. அந்த இடத்துல ஈசாக்கும் மகிழ்ச்சியா பானா, ஆபிரகாமும் மகிழ்ச்சியானா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ச்சியாய் இருக்கிற அளவிற்கு ஆண்டவர் சில செய்கைகளை செய்ய போகிறார். இதுதான் கர்த்தர் இன்னைக்கு கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை. என்ன காரியத்தை செஞ்சா நீங்க சந்தோஷமாவீங்க, மகிழ்ச்சியாவீங்க, அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களுக்காய் இந்த நாட்களில் செய்ய துவங்க போகிறார். ஓ பிரைஸ் காட். அன்னாள் பல வருஷம் ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் அழுக, கண்ணீர், வேதனை, துக்கம், அவ்வளவு பாடுகள். எப்ப ஆலயத்துக்கு வந்தாலும் மனமடிவாக்குவாள், அழுவாள், கண்ணீரை ஊற்றுவாள். ஆனா ஒரு நாள் அவள் சந்தோஷம் அடையக்கூடிய கிரியைகளை கர்த்தர் செய்ய ஆரம்பித்தார். சில செய்கைகள் அங்கே நடக்க ஆரம்பித்தது. பைபிளை வாசிக்கிறோம், பின்பு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? இந்த சத்தத்தை ஒரு சிலருக்கு கர்த்தர் ப்ராஃபட்டிக்கா தீர்க்க தரிசனமா சொல்றாரு. ஸ்தோத்திரம். நீங்க சந்தோஷம் அடையக்கூடிய அளவிற்கு சில செய்கைகளை நான் செய்வேன், நான் சில கிரியைகளை செய்ய போகிறேன். வர வேண்டிய பணம் வரும், வர வேண்டிய வேலை தேடி வரும், இருக்கிற கடன் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். ஆண்டவர் சில செய்கைகளை செய்ய போகிறார். அந்த கோடாரி மரத்தை வெட்டி வீழ்த்தும் பொழுது கையிலிருந்து கீழே விழுந்தது. அவன் எடுத்த உடனே சொன்ன முதல் வார்த்தை, ஐயோ ஐயோ என் ஆண்டவனே. இன்னைக்கும் எந்த காரியத்தை எல்லாம் நாம் இழந்து போகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய இருதயம் ஐயோ அப்படின்னு ஏங்குது. ஸ்தோத்திரம், பிரைஸ் காட். ஆனா ஊழியக்காரர் வந்து அந்த குச்சியை வெட்டி போட்ட மாத்திரத்துல இரும்பு கோடாரி மிதக்க ஆரம்பித்தது. இரும்பு கோடாரி மிதந்த உடனே ஸ்தோத்திரம், ஐயோ அப்படின்னு சொன்னவன் மூஞ்சில ஆனந்தம் வர ஆரம்பித்தது. காரணம், கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவர் தம்முடைய செயல்களை செய்ய ஆரம்பித்தார். அந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், எவைகளெல்லாம் மூழ்கி போனதோ, எவைகளை பார்த்தெல்லாம் ஐயோ ஐயோ அப்படின்னு அழுது புலம்பினீர்களோ, அந்த காரியத்துல மகிழ்ச்சியாக்கக்கூடிய சில கிரியைகளை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. அவருடைய செய்கைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் ஆண்டு, ஆண்டவர் நான் உன்னை மகிழ்ச்சியாக்குவதற்கு என்ன செய்கைகளை செய்யணுமோ அதை நான் செய்வேன். ஸ்தோத்திரம். நான் உனக்கு எதை கொடுத்தா நீ மகிழ்ச்சியாவியோ அந்த காரியத்துக்குரிய செய்கைகளை நான் செய்ய தொடங்கிட்டேன்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்களை மூடி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவருடைய கிரியை வெளிப்பட போகிறது. ஆண்டவருடைய மகத்துவமான செயல்களை நீங்க பார்க்க போறீங்க.
Praise God in Jesus name. இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற, துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு ஜெபிக்கிற என் ஜனங்களுடைய இருதயத்தின் துக்கத்தை மாற்றக்கூடிய மகிழ்ச்சிக்கு ஏற்ற சில செய்கைகளை கர்த்தர் செய்ய இறங்கியிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். தம்முடைய மகிமையான காரியங்களை கிரியைகளை செய்து என் தேவனுடைய பிள்ளைகளை உயிர்ப்பிப்பீராக. பெரிய அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பிதாவே. ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களுக்காய் ஒர்க் பண்ண போறார், உங்களுக்காய் கிரியை செய்ய போகிறார். நிறைய மேன்மையை நீங்க பார்க்க போறீங்க. இனி சந்தோஷம்தான் உங்களை பின்தொடர போகுது. செய்தி ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.